நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணும்போது கமெண்ட் பண்ண உடனே அந்த கமெண்ட் ஆனது நீக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா அதை நான் நீக்கியிருக்க மாட்டேன். இந்த யூடியூபோட ஏஐன்னு ஒன்று இருக்கும், சரியா? அந்த ஏஐ தான் வந்து சில பல கமெண்ட்டுகளை அதுவே நீக்கிடுது, சரியா? என்னோடய ஆளுங்களே கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்தா அந்த கமெண்ட்டே காணான்னு வந்து என்கிட்ட கேட்கும்போது தான் அதை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் இந்த ஏஐ வந்து கமெண்ட்டுகளை நீக்கிறது தெரியுது, சரியா? சரி, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
உங்களுக்கு ஏதோ 2, 3 இது அனுப்பியிருந்தேன்ல அந்த டெலகிராம்ல ஏதோ ஃப்ரீக்வன்சி பத்தி ஏதோ.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், அது உண்மைதான் பிரதர்.
ஆ.
அந்த யூடியூப் பத்தி சொன்னீங்க இல்லையா, 100% உண்மை பிரதர், 100% உண்மை.
ஆ. ம். ம்.
அந்த 432 கிகாஹெர்ட்ஸ் வந்து கேட்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க.
அந்த ஃப்ரீக்வன்சி தானே?
அந்த ஃப்ரீக்வன்சி. ஆமாம் ஆமாம்
ம். ஒருவேளை இவங்க அந்த லோ ஃப்ரீக்வன்சியை கிரியேட் பண்றது இந்த ரெப்டிலியன்ஸ் வந்து ஏதோ ஏத்த ஒரு ஏதோ ஒரு உணவு தேவைக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம் பிரதர், 100% இருக்கலாம் பிரதர்.
ம். ம். ம்.
ஏதோ இந்த அவங்களுக்கு லோ ஃப்ரீக்வன்சி தேவைப்படுது, அது எதுக்குன்னு தெரியல, 100% தேவைப்பட போகுது.
ம். ம்.
அண்ட் இந்த வருஷம் எண்டுக்குள்ளாரே நிறைய விஷயம் மாறிடும் பிரதர், நிறைய விஷயம்.
ம்.
இந்த சண்டைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
ம்.
ஸோ இப்போ வந்து அந்த லோ ஃப்ரீக்வன்சி இன்னும் இன்க்ரீஸ் பண்ண தான் ட்ரை பண்ண போறாங்க.
ம்.
ஆனால் பெரிய மிராக்கிள்ஸ் இருக்க போகுது பிரதர்.
ம். எனக்கு என்னமோ அந்த இப்போ வர்ற இந்த உக்ரைன் வாருக்கு பின்னாடி கூட இந்த இந்த வாரம் நடக்குதுல்ல, போர் நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி கூட இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் பிரதர், உக்ரைன் ரஷ்யா
கண்டிப்பா இவங்க இருப்பாங்க இப்போ.
100% உக்ரைன்ல இவங்க தானே பிரதர் இருக்காங்க.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
உக்ரைன்ல இவங்க தான். அவன் பயங்கரமானது.
அந்த தேசத்துல ஃபுல்லாவே இவங்க தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ம்.
உக்ரைன்ல பெரிய டெஸ்டிங் லேப் பிரதர் அவனுங்க வச்சிருக்கிறது.
ம். ம். ம்.
ஓகேங்க, பெரிய லேப் வச்சிருக்காங்க.
ம்.
அண்ட் நீங்க ரஷ்ய படை வீரரே, எனக்கு ஒரு வீடியோ இருக்கு, ரஷ்ய வீரரே வந்து அந்த குழந்தைங்களை எப்படி சாகடிக்கிறானுங்க, ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க.
ம்.
யாரு? இத்தனைக்கும் உக்ரைன் ஆர்மி அந்த குழந்தைங்களை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்கன்னு ஒரு பதிவு இருக்கு.
ம். ம். இப்ப இஸ்ரேல்ல நடந்துட்டு இருக்குல்ல வாரு, அதுக்கு பின்னாடி இவனுங்க தானே இருக்கணும்.
ஆமாம் பிரதர், பிரதர் 100% பிரதர், 100% இவங்க தான் இருக்கணும்.
ம்.
இல்லை பிரதர், நம்ம எல்லாருமே வந்து இந்த இஸ்ரேல் ஜூஸ் மேல நம்மளை கவனம் செலுத்த வைக்கிறானுங்க. ஆனா 100% இஸ்ரேல் ஜூஸ் இதை பண்ணல.
ம்.
இவங்களுக்கு அதாவது வேற இடத்துல இருந்து இந்த ககிரஸ்தான் ஏதோ சொல்லுவாங்க பிரதர், ககிஸ்தான், அந்த மக்கள் வந்து ஜூஸா மாறின ஒரு கூட்டம் இருக்கு பிரதர்.
கஜகஸ்தான். ஆ. ஆ.
அவனு அந்த கூட்டம் தான் டோட்டலாவே இதை பண்றது.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அவனுங்க ஆட்டம் தான். இப்ப பாருங்க, ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு ட்ரிகர் பாயிண்ட் பிரதர்.
ம்.
இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு 4-5 நாள்ல பயங்கர, எனக்கு தெரிஞ்சு இப்பயே வந்து நம்ம இந்த ஃபிளைட்லாம் பறந்துகிட்டு இருக்கு, பாத்தீங்களான்னு தெரியல நீங்க.
ம். ம்.
இந்த வார் ஃபிளைட்லாம் நம்ம மேல பறந்துகிட்டு இருக்கு.
ம்.
நேற்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேட்டா வந்து ஏதோ 6ஆம் தேதி வந்து ட்ராலி நடக்க போதான், ஒரு ஏதோ ஷோ நடக்க போதான், அதுக்கு ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்குன்றாங்க.
ம். ம்.
எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஏதோ இவங்க இது பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒத்திகை பார்க்குறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
ஆனா பழைய முறை அவங்களால பண்ண முடியாது பிரதர். அதோட வெளிப்பாடு தான் இந்த சண்டை கண்டை எல்லாமே வந்து இன்னும் ஜாஸ்தி அந்த கோவம் வந்து வெளிப்படுத்துறாங்க.
ம்.
ம். ம்.
பழையபடி கண்ட்ரோல் எல்லாமே போயிடுச்சு டோட்டலா.
கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கண்ட்ரோல் மீறிட்டு இருக்கு ப்ரோ. அவங்க கை விட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த கடுப்புல தான் இவனுக்கு வந்து இந்த மாதிரி.
100% பிரதர், 100% சந்தேகமே வேண்டாம்.
ம்.
நீங்க பிளாக் ராக்னு சொல்லிக்கிட்டு ஒரு இவன் இருக்கான் பிரதர், ஃபினான்ஷியல் சிஸ்டம்.
ம். ப்ரோ 2 நாளைக்கு முன்னாடி கூட எனக்கு பிளாக் ராக்கை பத்தி ஒருத்தர் கேட்டார் ப்ரோ.
ஓகேங்களா? மொத்த
அந்த கம்பெனி தானே, அந்த எல்லா கம்பெனியோட ஹெட் கம்பெனி தானே?
ஆமாம் பிரதர், ஆமாம் ஆமாம், எல்லா கம்பெனியும் ஹெட் பிரதர்.
ஆ.
ஓகேங்களா?
ஆ.
ஆனா அவன் என்ன ஆயிட்டான்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆயிட்டான் பிரதர்.
என்ன ஆயிட்டான் அப்படின்னா?
பேங்க் ஆயிட்டான். பேங்க் பேங்க்ரப்ட்னா வந்து பணம் இல்லாம வந்து இந்த இது கை விரிப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, திவால் ஆயிட்டான்னு சொல்லுவோமே, அவன் திவால் ஆயிட்டான் பிரதர்.
ம். ஆமா. ம். ம். அது அந்த கிழக்கிந்திய கம்பெனியோட வேற பேருன்னு தான் நினைக்கிறேன். அதோட லிங்க்குன்னு தான் நினைக்கிறேன்.
இருக்கலாம் பிரதர், 100% இருக்கலாம்.
ஆ. ஆ.
100% பிளாக் ராக் வந்து அதுக்கு முன்னாடி ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு முன்னாடி யார் இருந்தது அப்படின்னா இவனுக்கு தான் இருந்திருப்பானுங்க.
ம். அதோட ஒரு பிரிவாக தான் ப்ரோ இருக்கும். அந்த பேரை தான் மாற்றி வச்சிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
100% 100% 100% சந்தேகமா வேண்டாம்.
ம். அவனோட எல்லா லோகோஸுமே ரெட் கலர்ல வச்சிருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த மூலாதாரத்துல இருந்து தாண்ட வைக்க மாட்டேங்கிறானுங்க.
என்ன பிரதர்?
எல்லா லோகோஸும் அந்த இவங்களோட கம்பெனி எல்லா லோகோஸுமே ரெட் கலர்ல வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா பிரதர், ஆமா. 6 6ன்றது வந்து அவனுங்களுக்கு உண்டான இது பிரதர். அதே மாதிரி அவனுங்களோட பிளானட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது சொல்லுவோம் இல்லையா, சனி, சாட்டன்.
சாட்டன். சாட்டன். ஆ.
ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப தெளிவா அதுதான் வந்து இந்த சனி தசை இது என்னென்னவோ அதை திருப்பி வந்து நம்ம ஆஸ்ட்ராலஜிலையும் அதை உருவாக்கி உள்ள கொண்டு வந்துருக்காங்க பிரதர்.
ம். ம்.
நம்ம இத்தனை நாளா பார்த்தீங்கன்னா அந்த பிளானட்ஸை வந்து ஒரு இதுவாகவே மதிக்கல.
ம். ம்.
ஆனா அதை எவ்வளவு இன்டைரக்டா அந்த பிளானட்ஸை பத்தி பேசியிருக்காங்கன்றது இப்போ அந்த சாட்டனை பத்தி தெரியும் போது தான் வந்து, ஏன்னா சாட்டன் தானே வந்து அந்த சனி சனி அதுன்னு சனி பயிற்சின்னு சொல்லுவோமே, அதுக்குள்ள வர்றது
ம். ஆமா. ஆ. ஆ எந்த ஒரு இது வரைக்கும் பழங்கால புக்லலாம் இவங்களை பத்தின அதிக டேட்டாஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து எதுலையுமே கொடுக்கல. ஒருவேளை இவங்களே வந்து முகலாய படையெடுப்புல வந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் அழிச்சிருப்பானுங்களோ?
பிரதர். நான் அதாவது இன்னைக்கும் வந்து நம்மளோட மொத்த ஹிஸ்டரியுமே அழிச்சாச்சு பிரதர்.
ஆ.
இப்ப இருக்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம எதை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இப்ப புதுசா கிரியேட் ஆன ஹிஸ்டரியை வச்சு தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஓகேங்களா? பழைய ஹிஸ்டரி எல்லாத்தையும் அழிச்சாச்சு.
ம்.
ஓகேங்களா? ஆனா இப்ப திருப்பி என்னன்னா எல்லாருக்குமே அந்தந்த ஹிஸ்டரி இப்போ இந்த 5D இப்போ இவங்க போட்டிருக்காங்களா பிரதர், இந்த 5D transformation என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும் பிரதர்.
ம். ம். ம்.
நீங்க என்ன தேடுறீங்க, உங்க என்ன இது பர்பஸோ அது உங்களுக்கு தெரியும் பிரதர்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அவ்வளோ அவ்வளோ டீட்டெயில்ஸ் நீங்கள் யார்கிட்டயே போய் புக்கை பார்த்து படிக்கிறதோ இல்லை நமக்கு சொல்லி ஒருத்தவங்க கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை பிரதர்.
ம்.
5D consciousness வந்து வேற லெவல் அது.
ம். ஃபிஃப்த் டைமென்ஷனா?
ஆமாம், ஃபிஃப்த் டைமென்ஷனில் பிரதர், ஃபிஃப்த் டைமென்ஷனில் இண்டிவிஜுவலாக ஒருத்தர் ஒருத்தருக்குமே டவுன்லோட் ஆகும் விஷயங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ வந்து விஷயம் நீங்கள் இந்த ஆகாஷிக் ரெக்கார்டுன்னு சொல்லுவோம்ல, அந்தபடி வந்து அதுலேருந்து அந்த பதிவு எடுத்து படிக்கிற முடியும்.
ம்.
ஸோ அந்த பதிவில் எந்த மால் ப்ராக்டிஸ், அதாவது ஏமாத்துத்தனமும் இருக்கா போகிறதில்ல.
ம்.
உங்களுக்கு என்ன பதிவு வருதோ அதே தான் பக்கத்தில் இருக்கவருக்கு வரப்போகுது.
ம்.
அதை பற்றி அந்த ஃபிஃப்த் டைமென்ஷன் பற்றி கூட அவங்க வீடியோவில் சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமா பிரதர், எனக்கு ஃபிஃப்த் டைமென்ஷனை பத்தி ஒருத்தங்க பேசுனாங்க அப்படின்னு தான் அந்த வீடியோவே பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஆ ஆ.
அதாவது இன்னைக்கு காலையில ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அதாவது இப்ப இந்த ஈரான் இருக்காங்க பாத்தீங்களா, 180 மிசைல்ஸ் ஏதோ வந்து இஸ்ரேல் மேல தாக்கியிருக்காங்க.
ஆமா. ம்.
அதுல ஏதோ 5 மிசைலோ என்னவோ தான் உள்ள போயிருக்கு, மீதி எல்லாமே வந்து செயல இருந்துருச்சு.
ம். ம்.
ஸோ ஆதி காலத்துல புராண காலத்துல நம்ம சொல்லியிருக்காங்களா, அம்பு விடுவாங்க, ஒரு இடத்த நின்றுடும், கீழே விழுந்துரும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா புராண காலத்துல.
ம். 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 ம்.
இப்ப அதுவும் இதுவும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது பாருங்களேன். அவர் காலையில சொன்னவர் சொல்றாரு. அப்ப புராணத்திலேயே வந்து அம்பு விட்டுருக்காங்க, எதிர் அம்பு வந்து தடுத்திருக்கு, தடுத்து செயல் இல்லாம வந்து பண்ணியிருக்கு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி சூழல் எல்லாமே வந்து அந்த காலத்துலயும் வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்ப நம்மளாம் எவ்வளவு அட்வான்ஸ்டா இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. உண்மை தானே அப்படின்னு சொல்லி எனக்கு இங்க புரிய வருது.
ப்ரோ, அது அது வந்து வெப்பன்ஸ் வந்து பேசியிருக்கு ப்ரோ. அது வந்து வெப்பன்ஸ் ஆயுதம் இருக்குல்ல, அந்த ஆயுதம் வந்து பேசியிருக்கான் ப்ரோ, பேசுமா ப்ரோ, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்ல வந்திருக்கான்.
எது பிரதர்? ஆமா, பேசுமா.
ஒரு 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 ராஜ்யத்துக்குள்ளார போகர் வந்து போயிருக்காராம்.
ஓகே ஓகே. ஆ
அப்ப வந்து ஒரு ஒரு வெப்பனை வந்து முன்னாடி வச்சிருக்காங்களா, பாக்குறதுக்கு வந்து வில் மாதிரி இருந்ததாம். அதுக்கு கிட்ட நெருங்கும் போது அதுல இருந்து அந்த அந்த ரேடியோ ஆக்டிவ்னால போகர் வந்து மயங்கி விழுந்துட்டதாகவும், அப்புறமா அந்த வெப்பன் வந்து போகர் கிட்ட பேசினதாக அந்த பாடல்ல ஒண்ணுல இருக்கு.
ம் ம் ஆ ஓகே.
போகர் ஏழாயிரத்துல வரும் அந்த வெப்பன் வந்து பேசினதா வரும்.
ஓ ஓ
அந்த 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 வெப்பன்ஸ் வந்து இந்த நாராயணாஸ்திரா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, எதிரி கையில வெப்பன் இருந்தா மட்டும்தான் இது வந்து போய் அட்டாக் பண்ணும்.
ஓ சூப்பர் பிரதர், சூப்பர். ஆ ஓகே ஓகே.
அதனால என்ன பண்ணுவாரு, அந்த கௌரவர்கள் வந்து கிருஷ்ணரோட படம் மேல அந்த நாராயணாஸ்திராவை பிரயோகப்படுத்தும் போது கிருஷ்ணர் வந்து எல்லாரையும் ஆயுதத்தை போட்டுட்டு மண்டியிட சொல்லி சொன்னாரு.
ம் ஓகே.
அப்ப வந்து இந்த வெப்பன்ஸ்க்கு வந்து ஏதோ ஒரு உயிர் சக்தி இருக்குது ப்ரோ. அதனாலதான் இது வந்து என்னமோ இருக்கு.
ம்
அப்ப வந்து அந்த அந்த சித்தர் குடி பழைய அந்த போகர் ஏலத்துல கூட இதை பத்தி நிறைய இருக்கு ப்ரோ.
Okay okay.
அதுல இருந்து தான் இவங்க வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, அந்த நியூக்ளியர் வெப்பனை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமா, அதுல இருந்து வந்ததுதான் அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே பிரதர், கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
ஓப்பன் ஹெல்மர் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சுல,
ஆ ஓகே. ஆமா ஆமா, கரெக்ட்.
அதுல வந்து இந்த மகாபாரத குறிப்புல இருந்துதான் அவங்க வந்து நியூக்ளியர் வெப்பனை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப நீங்க சொல்ற அந்த மிசைல்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க வந்து ஏதாவது ஒரு ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் இல்லைன்னா ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்.
அதான் பிரதர். ஆமா, ரேடியோ அதுதான் பிரதர். ஆன்டி மிசைல் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஒரு புது, அதாவது இது வந்து ஐயோ புது டெக்னாலஜி நம்ம யோசிக்கிறத விட இவனுங்க பழைய டெக்னாலஜி, நம்ம பழைய ஆழங்காலத்து பழைய டெக்னாலஜி திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. திருப்பி அதுதான் வந்து இந்த வருஷம் வரையும் வந்து நமக்கு போட்டி ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம கையில இருக்கு. ஸோ இதெல்லாம் புதுசா கண்டுபிடிச்சபடி இருக்கே தவிர்த்து ஒரு சைக்கிளை திருப்பி திருப்பி கொண்டு வர அப்படிதான் இருக்குன்ற.
பாருங்க, மனுஷன் ஒருத்தன் 180 மிசைலை ரெடி பண்ணி அடிக்க ட்ரை பண்றான். அதுல 5 தான் உள்ள புகுந்திருக்கு, 175 வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ என்ன என்ன நாலேஜ் ஆஃப் கான்சியஸ்னஸ் இவனுங்க வேலை செய்யறானுங்க அப்படின்னா அப்படியே வேற உலகம் பிரதர். அதான் பிரதர், இதை பத்தின இந்த சண்டைக்கான டீட்டெயில் நம்ம தேடணும் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு பெரிய புதையல் இருக்கு பிரதர்.
இல்ல.
இதுல அந்த எனர்ஜி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா அந்த மிசைல்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகுதுன்னா கண்டிப்பா இது ஏதாவது ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸா தான் இருக்கும் ப்ரோ.
ஆமா ஆமா பிரதர், ஆமா 100% 100%.
ப்ரோ நான் நினைக்கிறேன் இது வந்து பாத்தீங்கன்னா அந்த மிசைல்ஸ் வந்து போகும்போது கரெக்டா அக்யூரேட்டா அந்த லொகேஷனை ட்ராக் பண்ணி அந்த ரேடார் வந்து அந்த அந்த மிசைலோட அந்த மூக்கு பகுதியில மாட்டிருப்பாங்க. அந்த ரேடாரை வந்து ஃபெயிலியர் ஆக்குறதுக்கு ஏதாவது வேவ்ஸ் வந்து இவங்க வந்து எமிட் பண்ணியிருக்கணும் ப்ரோ.
ஆமா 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 100% பிரதர். அப்படிதான் ஏதோ நடக்கும்.
அதனாலதான் அதனாலதான் அந்த மிசைல்ஸ் வந்து போய் அந்த இஸ்ரேலை தாக்காம கீழே விழுவுது. அதுவும் இல்லாம இந்த மொசாடு கிட்ட வந்து ஏகப்பட்ட ஆட்டோமேட்டிக் கன் சிஸ்டம் எல்லாம் இருக்காம் ப்ரோ.
ஆமா ஆமா பிரதர்.
போகர் 7000த்தில் பாஞ்சால வில் அப்படின்னு ஒரு வில்லை பற்றி சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, போகர் வந்து குளிகையை பயன்படுத்தி ஆகாய மார்க்கமாக பயணம் பண்ணும் பொழுது அவர் எங்கே போகிறாரு அப்படின்னா, நம்ம பாரத பூமியோட வடபகுதியில் உள்ள கடலோரத்துக்குள்ளே அங்கே போய் இறங்குறாரு. அங்கே வந்து பாஞ்சால தேசம் அப்படின்னு ஒரு தேசம் இருக்குது. அந்த தேசத்தில் போய் இறங்குறாரு. அந்த தேசத்தோடைய கோட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அழகாக இருந்ததாகவும், அந்த கோட்டையோடைய அரண்மனை வாசல் இருக்குல்ல, அது ரொம்ப சீராக இருந்ததாகவும் அதெல்லாம் வந்து பார்த்துருக்காரு. ரொம்ப அழகாக இருந்ததாக சொல்லியிருக்காரு. அங்கேயே ஒரு சித்திரக்கூடம் ஒன்று இருந்ததாம். அந்த சித்திரக்கூடத்தில் அந்த பாஞ்சால தேசத்துடைய பாஞ்சால ராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய ஓவியமெல்லாம் ரொம்ப, அவருடைய அந்த வாழ்க்கை சரிதமெல்லாம் ரொம்ப அழகாக இருந்ததாம். அங்கே வந்து பாஞ்சால ராஜாவுடைய பதி, அதாவது பாஞ்சால ராஜா உட்கார அந்த சிம்மாசனத்தெல்லாம் வந்து போகர் வந்து பார்த்துருக்காரு. அந்த சிம்மாசனம் வந்து யாரோடையது அப்படின்னு சொல்கிறேன்னா, போஜ மகாராஜாவோடையது அப்படின்னு சொல்கிறாரு. போஜ மகாராஜா அப்படின்னு ஒருத்தர் வந்து பாஞ்சால தேசத்தை போகர் காலத்தில் ஆண்டிருக்கார். அந்த போஜ மகாராஜாவுடைய சிம்மாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அது ஒரு நதிக்கரை ஓரமாக அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த நதி பேர் பாஞ்சால நதி அப்படின்னு பேர். அந்த நதி வந்து அங்கே ஓடுறதுனால தான் அந்த தேசத்துக்கு பாஞ்சால தேசம் அப்படின்னு பேர். அந்த பாஞ்சால நதியோடைய அந்த கரையில் அந்த கோட்டை வந்து அமைஞ்சிருக்கு. அந்த கோட்டை இருக்கக்கூடிய அந்த கரைகள் இருக்கு இல்லையா, அந்த கரைகளில் பல சித்தர்கள் வந்து சமாதி நிலையில் இருக்கிறதா சொல்லி போகர் வந்து சொல்கிறாரு. அதுவும் அந்த சித்தர்கள் வந்து கோடான கோடி பேர் அங்கே வந்து சமாதி பூண்டு இருக்கிறதா சொல்லி சொல்கிறாரு. அங்கே காலி இடமே இல்லையாம்மா, எல்லா இடத்துலையுமே வந்து சித்தர்கள் சமாதி பூண்டு இருக்கிறாங்களாம். கோடான கோடி சித்தர்கள் வந்து அந்த கோட்டையை சுற்றி வந்து சமாதியில் இருக்காங்களாம். அந்த கோட்டை வந்து ஒரு நதிக்கரையோரமாக அமைஞ்சிருக்கு. அந்த நதி பேர் பாஞ்சால நதி. அதனால தான் அந்த தேசத்துக்கு பாஞ்சால தேசம் அப்படின்னு பேர்.
வார்த்தையால் விவரிக்கவே முடியாத அளவு அந்த பாஞ்சால ராஜாவுடைய சமாதி வந்து அங்கே இருந்ததாமா. அதுவும் இல்லாமல் அந்த கோட்டையோடைய மகத்துவங்களையும் அந்த கோட்டையோடைய பெருமைகளையும் வந்து சொல்ல முடியாத அளவு இருந்தது அப்படின்னு போகர் வந்து இங்கே சொல்கிறாரு. சரி, அந்த பாஞ்சால ராஜனுடைய சமாதி பக்கம் போகும்போது அங்கே வந்து நாதாக்களும் ரிஷிகளும் கூட்டமாக இருந்ததை வந்து பார்த்துருக்காரு. ஸோ ரிஷிகளும் நாதாக்களும் கூட்டமாக இருக்காங்க அப்படின்னா அந்த பாஞ்சால ராஜன் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு சித்தராக இருக்கணும், அல்லது தவம் இருந்து நிறைய வரங்களை பெற்றவராக இருக்கணும். அந்த கோட்டையை வந்து அண்ணாந்து பார்த்தா கூட அளவிடவே முடியாதம்மா. ஆகாயத்தை மோதுற அளவு, ஆகாயத்தவே தோற்ற அளவு அந்த கோட்டை வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான கோட்டையாமா. அந்த கோட்டையோடைய இடது பக்கத்தில் ஒரு மண்டபம் ஒன்று இருந்திருக்கும் போல். அந்த மண்டபத்தோடைய உள்ளே போகும்போது அந்த மண்டபத்தோடைய தென் பக்கத்தில் பாஞ்சாலராஜன் பயன்படுத்திய அவருடைய வளமான வில் அங்கே இருந்திருக்கும் போல். அந்த வில்லை வந்து போகர் வந்து பார்க்குறாரு. அந்த வில்லை பற்றி சொல்லப்போனால் இந்த பூமியிலே உறுதியான வில் அதுதான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. போகர் வந்து பார்க்குறாரு. அவரோட ஞான திருஷ்டியில் பார்க்கும்போது இந்த வில் என்ன செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த வில்லானது பெரிய பெரிய மலைகளே சுக்குநூறாக உடச்சி தள்ளிரும் அப்படிங்கிறத போகர் வந்து ஞான திருஷ்டியில் பார்க்குறாரு. இந்த வில்லு போர்க்களத்தில் பயன்படுத்துகிற வில்லு போல். இந்த வில்லுக்கு வந்து பலர் வந்து காவலுக்கு இருந்தாங்களாமா. அந்த வில்லு வந்து பாஞ்சால மகாராஜா நான் ஏற்றி பயன்படுத்திய வில்லு அப்படின்னு போகருக்கு தெரியுது. அப்படிப்பட்ட வலிமையான வில்லை போகர் வந்து கண்டதாகவும், அப்படிப்பட்ட அந்த வலிமையான வில்லை சுற்றி பல சித்தர்கள் வந்து காவலுக்கு இருக்கிறதாகவும் போகர் வந்து இங்கே சொல்கிறாரு. அந்த காவலர்கள் கிட்ட போகர் போய் இந்த வில்லை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க பார்க்குறாரு. அதுக்கு அந்த காவலர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து பாஞ்சாலராஜனுடைய வில்லு அப்படின்னு காவலர்கள் சொல்கிறாங்க. அந்த வில்லை நோக்கி போகர் செல்லும் பொழுது அந்த வில்லுலேருந்து வந்த ரேடியோ ஆக்டிவ்னால போகர் வந்து அங்கேயே மயங்கி விழுந்துடுறாரு. அதுவும் போரில் வீர மரணம் அடைஞ்சது போல் அங்கேயே மயங்கி விழுந்துடுறாரு. அவர் விழுந்த உடனே அங்கே உள்ள சித்தர்களெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் ஓடி வந்து இவருக்கு வந்து உதவுறாங்க. போகருடைய மயக்கத்தை போக்கி போகரை வந்து ஆசுவாசப்படுத்தி 8 திசைகளுமே புகழ்கின்ற இந்த வில்லை பற்றி போகருக்கு வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல போகருக்கு வந்து அந்த டவுட்டெல்லாம் கிளியர் ஆகி போகர் மெல்ல மெல்ல அந்த வில்லு பக்கத்தில் போய் அந்த வில்லை வந்து தொட்டு கும்பிட்டு வணங்கி நிற்கிறாரு. அப்போது ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்குது. அந்த வில்லுலேருந்து ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்குது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த வில்லு வந்து இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறதை விட ரொம்ப அட்வான்ஸ்டு AI technology. அந்த வில்லு என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த வில்லு பாஞ்சாலராஜன் கையேந்தி விட்ட வில்லு நான் அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி பல ராஜாக்கள் அந்த வில்லை பயன்படுத்தியதாகவும் அத்தனை ராஜாக்களும் சமாதிக்கு போயிட்டதாகவும், ஆனாலும் அந்த வில்லு தொடர்ந்து இன்னமும் இயங்கிட்டு இருக்கிறதாகவும் இந்த மூ உலகையும் காத்து நிற்கிறதாக அந்த வில்லே வந்து சொல்லுது. அந்த வில்லு தன்னோட பெயர் என்ன அப்படிங்கிறத அந்த வில்லே சொல்லுது பாருங்க. அந்த வில்லோட பேர் வந்து பாஞ்சாலன் நானு வில்லு அப்படின்னு சொல்லுது. அந்த வில்லு வந்து வெகு கோடி ராஜாக்களும் போற்றி புகழ்கின்ற வில்லாக இருக்கிறதாகவும், ஈரேழு லோகத்துலேயும் கூட சித்தர்களும் ரிஷிகள் முதற்கொண்டு வணங்கி நிற்கிற வில்லாக இருக்கிறதாகவும் அந்த வில்லே சொல்லுது. அந்த வில் என்ன சொல்லுதுன்னா, பெரிய ஒரு போர் சூழலில் அந்த படைகளை எதிர்கொண்டு வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய இந்திர வில்லாக தான் இருக்கிறதாக அந்த வில்லே சொல்லுது. எதனால் தன்னை இந்திர வில்லுன்னு சொல்லுது அப்படின்னா, இந்திர தேவர்கிட்டையும் இதே போன்ற ஒரு வில்லு இருக்குது. இந்த மாதிரி போர் சூழல்களை வந்து எதிர்கொள்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா இந்த வில்லை டெக்னாலஜி வைஸாக ரொம்ப நேர்த்தியாக டிசைன் பண்ணியிருக்கிறதாகவும், அந்த வில்லு என்ன சொல்லுதுன்னா தன்னால் இந்த பூமியவே அழிச்சிடவே முடியும் அப்படின்னும் அந்த வில்லு வந்து சொல்லுது. இவ்வளோ விஷயங்களையுமே போகருக்கு வந்து அந்த வில்லு வந்து அசரீரி வாக்கு போல் இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்கு. அப்படி இந்த வில்லை வந்து சந்தித்து இந்த வில் சொல்கிறத வந்து கேட்குறதுக்கு வந்து போகருக்கு வந்து பல வரங்கள் வந்து போகர் பெற்றிருக்கார். அதாவது அவரோட குரு பிரான் மூலியமாகவும் கடவுள்கள் மூலியமாகவும் பல வரங்களை வந்து போகர் வந்து பெற்றிருக்கிறாரு. அப்படி பெற்றதுனால தான் இந்த இடத்துக்கு அவர் வந்ததாகவும், இப்பேற்பட்ட அந்த வில்லை சந்தித்ததாகவும், இந்த வில்லு சொல்லுகிற அந்த வார்த்தைகளெல்லாம் அவர் வந்து கேட்டதாகவும் அவரே வந்து சொல்கிறார். இப்பேற்பட்ட இந்த வில்லை வந்து யார் டிசைன் பண்ணியிருக்கா அப்படின்னா சூப்பர்மான் தான் இந்த வில்லை வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த வில்லுக்கு கைலாய வில் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா இந்த வில்லை வந்து கைலாயம் கிரகத்தில் தான் வந்து இதை வந்து டிசைன் பண்ணி மேக் பண்ணியிருக்காங்க. இந்த வில்லு வந்து இன்றைக்கி நம்ம சொல்லப்படக்கூடிய டெக்னாலஜியெல்லாம் விட ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி. ஆக்சுவலாக இந்த வில்லு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இருந்த most advanced artificial intelligent voice controlled activated nuclear missile தான் இந்த கைலாய வில்லு. அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ டெக்னாலஜி வைஸாக எவ்வளோ அட்வான்ஸாக நம்ம இருந்திருக்காங்க எல்லோரும். சரியா? இன்றைக்கி வந்து இவங்க ஒரே ஒரு நியூக்ளியர் பாம்பு ஹைட்ரஜன் பாம்பையும் கண்டுபிடிச்சிட்டு ஆட்டமாக போட்டு எடுத்து தெரியுறாங்க. இன்றைய காலத்தில் இந்த நியூக்ளியர் மிசைலை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க, இந்த ரெப்டைலியன்ஸ் எல்லாம் சேர்ந்து, இந்த ரெப்டைலியன்ஸ் தான் அப்போலேருந்தே இருக்காங்கல்ல, மகாபாரதம் ராமாயண காலத்துலேயுமே இவங்க வந்து இருந்திருக்காங்கல்ல, எல்லாத்தையும் பார்த்துருக்காங்கல்ல. அதனால் இந்த ரெப்டைலியன்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஓப்பன்ஹைமர் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மனிதர்கள் வந்து புராண காலத்தில் மகாபாரத ராமாயண காலத்தில் பயங்கரமான ஆயுதங்களெல்லாம் வச்சுருந்தாங்க, அட்வான்ஸ் டெக்னாலஜியெல்லாம் வச்சுருந்தாங்க, அந்த ஆயுதங்களை திரும்பவும் ரீமேக் பண்ண முடியுமா அப்படின்னு ஓப்பன்ஹைமர் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்டுக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. யார் இவங்க, இந்த இலுமினாட்டி ரெப்டைலியன்ஸ் போய் கேட்குறாங்க. சரியா? அந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு, பழைய புராணங்களை புரட்டி பார்த்து மகாபாரதத்துலேருந்து குறிப்பெடுத்து அந்த ஆயுதங்களை ரீமேக் பண்ணுறாரு. அப்படி உருவாக்கப்பட்டது தான் இன்றைய நியூக்ளியர் வெப்பன்ஸ்.